ஹாய் நண்பர்களே, welcome to Matrathin Kural. மாற்றம் ஒன்றே மாறாதது. நாளை என்று தள்ளி போடாதே, இன்றே மாற்று. உன்னை மாற்று, உலகை மாற்று. மாற்றம் உன்னிலிருந்து தொடங்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். மக்களே, நாம எல்லாரும் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம். இன்வெஸ்ட்மெண்ட்ல லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனா ஜெயிக்கிறதுக்கு நாம எடுக்கிற எல்லா முடிவும் சரியா இருக்கணுமா? நாம என்னைக்குமே தோற்கவே கூடாதா? இன்னைக்கு நாம பார்க்க போற The Psychology of Money புத்தகத்தோட இந்த அத்தியாயம் நாம வெற்றி பத்தி வச்சிருக்க மொத்த எண்ணத்தையும் மாத்திடும். இந்த அத்தியாயத்தோட பேரு பூ விழுந்தால் உனக்கு வெற்றி, அதாவது Tails You Win. சின்ன வயசுல கிரிக்கெட் விளையாடும் போதோ இல்ல வேற எதுக்கோ டாஸ் போடுவோம். ஞாபகம் இருக்கா? தலை விழுந்தா நான் ஜெயிப்பேன், பூ விழுந்தா நீ ஜெயிப்பேன்னு சொல்லுவோம். ஆனா Morgan Housel என்ன சொல்றாருன்னா, பூ விழுந்தா நீ ஜெயிக்கிற, ஆனா தலை விழுந்தாலும் நீ தோக்க மாட்டேன்னு சொல்றாரு. இது கேட்கவே வித்தியாசமா இருக்குல்ல? நாம என்ன நினைப்போம்னா, Warren Buffett, பில் கேட்ஸ் மாதிரியான பெரிய பணக்காரங்க எல்லாரும் தொட்டதெல்லாம் தொடங்கும், அவங்க தப்பே பண்ண மாட்டாங்கன்னு நினைப்போம். ஆனா உண்மை என்னன்னா, அவங்க நம்மளை விட அதிகமா தப்பு பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க பண்ணுன அந்த ஒரு சில சரியான விஷயங்கள் அவங்க பண்ணுன அத்தனை தப்பையும் சரி செஞ்சு அவங்கள பெரிய பணக்காரனா ஆக்கிடுச்சு. இதைத்தான் லாங் டெயில், அதாவது நீண்ட வால்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல நடக்கிற பெரிய பெரிய மாற்றங்களுக்கு பின்னாடி இருக்கிறது ஆயிரத்துல ஒரு விஷயம்தான். அந்த ஒரு விஷயம்தான் மொத்த ரிசல்ட்டையுமே மாத்திடும். இதை தெளிவா புரிஞ்சுக்க நான் உங்களுக்கு ஒரு கதையோட ஆரம்பிக்கிறேன். Heinz Berggruen ஒருத்தர் இருந்தார். இவர் 1930கள்ல ஜெர்மன்ல இருந்து தப்பிச்சு அமெரிக்காவுக்கு வந்தவர். இவருடைய தொழில் என்னன்னா பெயிண்டிங்ஸ், அதாவது ஓவியங்களை வாங்கி விற்கிறது. 2000 வருஷத்துல இவர் தன்னோட சேகரிப்புல இருந்த அத்தனை ஓவியங்களையும் ஜெர்மன் அரசாங்கத்துக்கிட்ட வித்தாரு. அதோட மதிப்பு என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட 100 மில்லியன் யூரோ. அதுல பிக்காசோ, பால்க்லி, மேடிஸ் மாதிரியான ஜாம்பவான்களோட ஓவியங்கள் இருந்தது. உலகமே அவரை பார்த்து பிரமிச்சு போச்சு. எப்படி இவரால மட்டும் இவ்வளோ கரெக்டா எதிர்காலத்துல விலை உயர போற ஓவியங்களை கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இவர் பெரிய கலை மேதை, இவருக்கு ஏதோ அபூர்வ சக்தி இருக்குன்னு மக்கள் பேசிக்கிட்டாங்க. ஆனா ஹொரைசன் ரிசர்ச் அப்படிங்கிற நிறுவனம் இவரோட வியாபார முறைய அக்கு வேற ஆணி வேறா அலசி பார்த்தப்ப கிடைச்ச தகவல் என்ன தெரியுமா? பெர்க்ரூன் ஒரு மேதையே கிடையாது. அவர் செஞ்சது ஒன்னே ஒண்ணுதான். அவர் ஆயிரக்கணக்கான ஓவியங்களை வாங்கினாரு. அதுல 99% ஓவியங்கள் குப்பையா போச்சு. அதோட விலை ஏறவே இல்லை. ஆனா அந்த மீதி இருந்த ஒரு சதவீதம் ஓவியங்கள் இருக்கு பாருங்க, பிக்காசோ மாதிரியான ஓவியங்கள், அதோட விலை பல ஆயிரம் மடங்கு ஏறிடுச்சு.
அந்த ஒரு சில ஓவியங்களோட லாபம் அவர் மத்த ஓவியங்கள்ல இழந்த மொத்த நஷ்டத்தையும் ஈடுகட்டி அதுக்கு மேலேயும் அவருக்கு பல கோடி லாபத்தை கொடுத்துச்சு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? பெர்க்ரூன் எப்போதும் சரியா இருக்கல. அவர் பெரும்பாலும் தப்பா தான் இருந்தாரு. ஆனா அவர் சரியா இருந்தப்ப அந்த வெற்றி பிரம்மாண்டமா இருந்தது. இதுதான் Tails You Win concept. இப்போ இந்த கதையை விட்டுட்டு நம்ம ரியல் லைஃப்க்கு வருவோம். இந்த லாங் டெயில் கான்செப்ட், அதாவது எங்கேயோ நடக்கிற ஒரு சின்ன விஷயம் மொத்த முடிவையும் மாத்துறது, இது எல்லா இடத்துலயும் இருக்கு. உதாரணத்துக்கு Disney கம்பெனியை எடுத்துப்போம். இன்னைக்கு Disney பெரிய சாம்ராஜ்யம். ஆனா 1930கள்ல Disney திவாலாகிற நிலைமையில இருந்தது. அவங்க 400க்கும் மேல கார்ட்டூன் படங்களை எடுத்தாங்க. எல்லாமே சுமார் தான், பெருசா லாபம் இல்ல, நஷ்டம்தான் அதிகம். ஆனா 1937ல Snow White and the Seven Dwarfs அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த ஒரே ஒரு படம் அவங்க அதுக்கு முன்னாடி எடுத்த 400 படங்கள்ல வந்த நஷ்டத்தையெல்லாம் ஒரே அடியா தொடச்சி எரிஞ்சு அந்த கம்பெனியை தூக்கி நிறுத்துச்சு. அந்த ஒரு வெற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்குற Disney உருவாக காரணம். யோசிச்சு பாருங்க, 400 தோல்விகள், ஒரே ஒரு வெற்றி. அந்த ஒரு வெற்றி மொத்த கணக்கையும் மாத்திடுச்சு. இது பிசினஸ்ல மட்டும் இல்ல, பங்கு சந்தையிலையும் இப்படிதான். ஒரு வருஷத்துல நாம பார்க்கிற ஆயிரக்கணக்கான கம்பெனிகள்ல பெரும்பாலான கம்பெனிகள் சுமாரான லாபத்தை தான் கொடுக்கும். சில கம்பெனிகள் நஷ்டத்தை கொடுக்கும். ஆனா அமேசான், ஆப்பிள், கூகுள் மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில கம்பெனிகள் தான் மொத்த மார்க்கெட்டையும் மேல தூக்கிட்டு போகுது. புத்தகத்துல ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க. 1980ல இருந்து 2016 வரைக்கும் அமெரிக்க பங்குச் சந்தையில இருந்த 3000 கம்பெனிகளை எடுத்துக்கிட்டா அதுல 40% கம்பெனிகள் பேங்க் கரப்ட் ஆகியிருக்கு, அதாவது காணாம போயிருக்கு. வெறும் 7% கம்பெனிகள் தான் அந்த மார்க்கெட்டோட மொத்த வளர்ச்சிக்கும் காரணம். ஸோ நீங்க பங்குச்சந்தையில முதலீடு பண்றீங்கன்னா நீங்க வாங்குற எல்லா ஷேரும் ஏறணும்னு அவசியமே இல்லை. நீங்க வாங்குனதுல பாதிக்கு மேல சும்மா கிடந்தா கூட பரவாயில்ல. 1-2 ஷேர் பயங்கரமா ஏறுனா போதும், நீங்க பணக்காரர் ஆகிடலாம். சரி ப்ரோ, இதெல்லாம் ஓகே, ஆனா வாரன் பஃபெட் அப்படி இல்லையே, அவரு கரெக்டா கணிப்பார்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்கதான் நாம ஒரு பெரிய தப்ப பண்றோம். வாரன் பஃபெட் தன்னோட வாழ்நாள்ல இது வரைக்கும் சுமார் 400ல இருந்து 500 கம்பெனிகள்ல முதலீடு பண்ணியிருப்பாரு.
ஆனா அவரோட சொத்து மதிப்புல பெரும் பகுதி எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? வெறும் 10 கம்பெனிகள்ல இருந்து தான். இன்னும் சொல்ல போனா பெர்க்ஷயர் ஹாத்வே பத்தின கூட்டத்துல அவரே என்ன சொன்னார்னா, என்னோட வாழ்க்கையில நான் எடுத்த முடிவுகள்ல ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் ஒரு நல்ல முடிவு எடுத்திருப்பேன். அதுதான் எனக்கு இந்த பணத்தை கொடுத்ததுன்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, உலகத்தோட மிகச்சிறந்த இன்வெஸ்டர் 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு சூப்பர் ஹிட் முடிவை எடுக்கிறாரு. மற்ற நேரத்துல அவர் பண்றதெல்லாம் சாதாரண விஷயங்கள் தான். நாம என்ன பண்றோம்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ட்ரேட்லையும் லாபம் பார்க்கணும்னு துடிக்கிறோம். ஒரு தடவை லாஸ் ஆனா கூட மனசு உடஞ்சு போயிடுறோம். ஐயோ எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, எனக்கு கணிக்க தெரியலன்னு புலம்புறோம். ஆனா உண்மை என்னன்னா, நீங்க 10 முடிவு எடுக்கிறீங்கன்னா அதுல 5 தப்பா போனாலும் பரவாயில்ல, 2 சுமாரான முடிவா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மீதி இருக்கிற 3 முடிவுகள் சரியா இருந்தா போதும், நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஜார்ஜ் செரோஸ் அப்படிங்கிற பெரிய முதலீட்டாளர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, நீ சரியா இருக்கியா இல்ல தப்பா இருக்கியாங்கிறது முக்கியமே இல்ல. நீ சரியா இருக்கும் பொழுது எவ்வளவு சம்பாதிக்கிற, நீ தப்பா இருக்கும் பொழுது எவ்வளவு இழக்கிற, இதுதான் முக்கியம். தப்பு பண்றது பிரச்சனை இல்ல. தப்பு பண்ணும் பொழுது சின்னதா இழக்கணும், ஜெயிக்கும் போது பெருசா ஜெயிக்கணும். இதுதான் சீக்ரெட். சரி நண்பர்களே, இந்த பூ விழுந்தால் வெற்றி கான்செப்டை நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பொருத்தி பார்க்கறது? தோல்வியை கண்டு பயப்படாதீங்க. நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்க, நீங்க போடுற 50 வீடியோல 45 வீடியோக்கு வியூஸ் வராம போகலாம். கவலையப்படாதீங்க. அந்த ஒரு வீடியோ, ஒரே ஒரு வீடியோ வைரல் ஆச்சுன்னா அது உங்க மொத்த சேனலையும் தூக்கி நிறுத்திடும். அந்த லாங் டெயில் ஈவெண்ட்டுக்காக காத்துருங்க. முதலீடு. நீங்க பங்குச்சந்தையில முதலீடு பண்ணும் பொழுது நான் வாங்கின ஷேர் விலை குறைஞ்சிடுச்சேன்னு பதறாதீங்க. உங்க போர்ட்ஃபோலியோல சில குப்பைகள் இருக்க தான் செய்யும். ஆனா நல்ல கம்பெனிகளை விற்காம வச்சிருந்தீங்கன்னா அது என்னைக்காவது ஒரு நாள் காம்பவுண்டிங் மூலமா பெருசா வளரும். அடுத்து பொறுமை. வெற்றியை உடனே எதிர்பார்க்காதீங்க. வாரன் பஃபெட் மாதிரி ஆட்களுக்கே சில சமயங்கள்ல 10 வருஷம் காத்திருக்க வேண்டியிருக்கு. அந்த ஒரு பிக் ஹிட் அடிக்கிற வரைக்கும் களத்துல நிக்கிறது தான் முக்கியம். கடைசியா Morgan Housel என்ன சொல்றாருன்னா, பாதி நேரம் நீங்க முட்டாளா இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க இன்னும் பணக்காரரா ஆக முடியும். அதாவது you can be wrong half the time and still make a fortune. இந்த வரியை மனசுல வச்சுக்கோங்க. வெற்றிங்கிறது எல்லா பந்துலையும் சிக்ஸர் அடிக்கிறது இல்ல, விக்கெட் விழாம கடைசி வரைக்கும் கிரீஸ்ல நிக்கிறது. அப்படி நின்னா என்னைக்காவது ஒரு பந்துல கண்டிப்பா சிக்ஸர் அடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கும்னு நம்புறேன். இந்த புத்தகத்துல இன்னும் நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்ப்போம். உங்க வாழ்க்கையில நீங்க தோத்துட்டோம்னு நினைச்ச ஒரு விஷயம் பிற்காலத்துல உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுத்துருக்கா? அப்படி நடந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பார்க்குற மத்தவங்களுக்கு பயன்படும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.